ம.இ.கா முன்னாள் மகளிர் தலைவிகளின் நலனுக்காக முதல் கட்டமாக பதினைந்தாயிரம் ரிங்கேட் வழங்கினார் Tan Sri Vigneswaran. ஜித்ராவில் துயர சம்பவம். சனிக்கிழமை முதல் காணாமல் போன குடும்பம் ஆற்றில் மூழ்கிய காரில் பிணமாக கண்டெடுப்பு. இந்தியாவின் ஐஐடி முன்னணி பொறியியல் கல்லூரி வளாகத்தை மலேசியாவில் திறப்பது குறித்து அன்வார் மற்றும் மோடி பேச்சு. அலோர்காஜாவில் பதினைந்து மாத பெண் குழந்தை சித்திரவதையால் மரணம். இருபத்தி நான்கு வயது தாயும் காதலனும் கைது. டிரைவ் இன் அண்ட் டைனிங் என நினைத்து விட்டார் போல சுபாங்ஜயாவில் உணவகத்தில் நுழைந்த வாகனம். ஐஐடி எனப்படும் இந்திய தொழில்நுட்ப கல்லூரியின் கேம்பஸ் வளாகத்தை மலேசியாவில் திறப்பது குறித்து பரிசீலிக்கப்படுகிறது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் அது குறித்து விவாதித்துள்ளனர். பிரேசிலில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சநிலை மாநாட்டுக்கு வெளியே நேற்று இருவரும் சந்தித்து பேசினர். ஐஐடி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் இந்தியாவின் முன்னணி கல்லூரியாகும். உயர்திறன் தேர்ச்சிமிக்க பட்டதாரிகளை உருவாக்குவதிலும் புத்தாக்க வளர்ச்சியிலும் அக்கல்லூரி மிகவும் புகழ்பெற்றதாகும். உலகளவிலும் முன்னணி பொறியியல் கல்லூரிகளில் ஒன்றாக அது கருதப்படுகிறது. இவ்வேளையில் கலாச்சாரம், சுற்றுலா, கல்வி பரிமாற்றம் ஆகியவற்றில் அணுக்கமான ஒத்துழைப்பை மேம்படுத்தும் முயற்சிகள் குறித்தும் இரு தலைவர்களும் பேசினர். தவிர வாணிபம், முதலீடு, டிஜிட்டல் தொழில்நுட்பம், தற்காப்பு உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்தும் சாத்தியத்தையும் அவர்கள் விவாதித்தனர். பாலஸ்தீனம், ஜம்மு காஷ்மீர் போன்ற அனைத்துலக விவகாரங்களில் அமைதியான முறையில் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதையும் அன்வாரும் மோடியும் வலியுறுத்தினர்.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
சிகா எனப்படும் சிலாங்கூர் இந்தியர் கோல்ஃப் சங்கத்தின் ஏற்பாட்டிலான வருடாந்திர கோல்ஃப் போட்டி கடந்த சனிக்கிழமை கோத்தாபுர்மாய் கோல்ஃப் அண்ட் கண்ட்ரி கிளப்பில் சிறப்பாக நடைபெற்றது. எட்டு மாநிலங்களை சேர்ந்த நூற்று முப்பது பேர் பங்கேற்ற இப்போட்டியை பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முக மூக்கன் தொடக்கி வைத்தார். ஃபயர் ஃபைட்டர் இண்டஸ்ட்ரி நிர்வாக இயக்குநர் ஜெஃப்ரி சோ, கோத்தபுர்மாய் இயக்குநர் தான் மெங்லான், கோத்தபுர்மாய் தலைமை நிர்வாகி ஷேரன் Yong, Klang central rotary club தலைவர் மகேந்திரன் உள்ளிட்டோர் சிறப்பு வருகை புரிந்தனர். Dato Nathan Subbaiah, R M Devan, Dato S Pathi, M Ganesan, T Neermohan, Andrewson உள்ளிட்டோரை ஏற்பாட்டாளர்களாக கொண்ட இந்நிகழ்ச்சியின் முதன்மை நன்கொடையாளர் பங்காலிஸ் கோல்ஃபர்ஸ் குரூப் ஆகும். சீனியர் ஐந்து, கெஸ் ஐந்து, மெடல் சி பத்து, மெடல் பி பத்து, மெடல் ஏ பத்து, கிராஸ் வின்னர் மூன்று, நெட் வின்னர் ஒன்று, ஓவரால் கிரோஸ் ஒன்று என பல்வேறு பிரிவுகளில் போட்டி நடத்தப்பட்டது. எல்லா இந்தியர்களும் குறிப்பாக இளையோர் கோல்ஃப் விளையாட்டில் ஆர்வத்தோடு பங்கேற்பதை ஊக்குவிப்பதை இப்போட்டி நோக்கமாக கொண்டுள்ளது.
இந்த சிகாவோட நோக்கம் வந்து எல்லா இந்தியர்களும் அப்புறம் ஜூனியர்ஸுங்களும் என்ன ஒன்றா சேர்ந்து விளாடணும். கோல்ஃபை வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து ஒரு உற்சாகம் கொடுத்து அவங்களுக்கு வந்து கோல்ஃப்னால் என்ன கோல்ஃப்னால் என்னான்னு சொல்லிக் கொடுத்து பிற்காலத்தில் அவங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்து அவங்க ஆக்டிவாக வரணும். ஸோ இதான் எங்களோட குறிக்கோள். எங்களோட சிகா வந்து இது வந்து இருபத்தி மூணாவது சிகா கிளாசிக். ஸோ இத்தனை வருஷமாக நாங்கள் வந்து ஒரு ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் கமிட்டி மெம்பர்ஸ், எங்கள் பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ், சிகா மெம்பர்ஸுங்க, ஸ்டேட் சப்போர்ட், அப்புறம் இந்த டோனர்ஸ், இவங்க எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணதுனால எங்களால் இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சிறப்பாக செய்ய முடியுது. ஆனால் எங்களோட முக்கிய நோக்கம் வந்து இப்போ வந்து ஜூனியர்ஸ் ஜூனியர்ஸ்னால் வயசு பத்து வயசுலேருந்து பதினேழு வயசு பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இல்லை யார் ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து கோல்ஃப் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இவங்களை வந்து ஒரு ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகணும், அதான் எங்களோட நோக்கம். ஏன்னா எங்களோட ஜெனரேஷன் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க இதை எடுத்து வந்து சிகா வந்து இன்னும் இது பண்ணணும்.
போட்டியோடு நன்கொடை விருந்தும் நடைபெற்று அதில் கிடைக்கும் நிதி பி ஃபோர்ட்டி இந்தியர்களுக்கும் தமிழ் பள்ளிகளுக்கும் உதவ பயன்படுத்தப்படுகிறது. இதுவரை பத்து முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட சிறார்கள் மற்றும் பதின்ம வயதினருக்கு சிகா கோல்ஃப் விளையாட்டை கற்றுத்தந்துள்ளது. இளையோருக்கு கோத்தபுர்மாய் கோல்ஃப் கிளப்பில் பயிற்சியும் வழங்கப்படுகிறது. வருங்காலத்தில் நாட்டின் முன்னணி கோல்ஃப் விளையாட்டாளர்களாக அவர்கள் வளர வேண்டும் என்பதே சிகாவின் எதிர்பார்ப்பாகும். பெரும்பாலும் வர்த்தகர்கள் பங்கேற்பதால் பிசினஸ் நெட்வொர்க்கிங் எனப்படும் தொழில் தொடர்பை வளர்த்துக் கொள்ளும் களமாகவும் இந்நிகழ்வு அமைந்தது.
ம.இ.காவுக்கு தங்களை அர்ப்பணித்த மூத்த மகளிர் தலைவிகளை கொண்டாடும் வகையில் நேற்று ம.இ.கா தலைமையகத்தில் முதலாவது ஒன்று கூடல் ரியூனியன் நிகழ்ச்சி நடைபெற்றது. ம.இ.கா மகளிர் முன்னாள் சேவையாளர்கள் செயற்குழு அதற்கு ஏற்பாடு செய்திருந்தது. கட்சியின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் சிறப்பு வருகை புரிந்து நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். அவர் தமதுரையில் மூத்த மகளிர் தலைவிகளின் கட்சிப் பணிகளை பாராட்டியதோடு அவர்களின் சேவை மற்றும் அர்ப்பணிப்புக்கு புகழாரம் சூட்டினார்.
இந்த இயக்கத்துக்கு இன்னைக்கு நான் பதினஞ்சாயிரம் வெள்ளி தரேங்க. I want give fifteen thousand because I'm very happy. இந்த பதினஞ்சாயிரம் வெள்ளி டிபாசிட்டாக வச்சுக்கோங்க. நான் மற்ற மற்ற காசுலாம் வாங்கி தரேன். மற்ற மற்ற மாநிலமாக போய் செய்யுங்க, வர முடியாதவங்க இருப்பாங்க. Go to their states, call the states elders. மகளிரை மீறி ஒன்றுமே செய்ய முடியாது, செய்யவே விட மாட்டாங்க. ஸோ எனக்கு இன்னைக்கு வந்த பார்த்தேன், எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப இமோஷனல். இந்த ஒன்று கூட கூட்டத்தை இவ்வளோ சிறப்பாக செய்வேன்னு நம்ம நான் எனக்கு நம்பிக்கை இல்லை. அதாவது அதனால் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த காலகட்டத்தில் உள்ள மகளிர் கட்சி ஒரு மகத்தான சூழ்நிலையில் இருந்துச்சு. சமுதாயம் உடையுது, எதுவுமே எதிர்பார்க்காமல் செஞ்சாங்க. மகளிர் மட்டுமல்ல, மகளிர் எந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்காதவங்க. மகளிர்கள் அவங்கவுங்க குடும்பத்தில் ஒரு ஒரு குடும்பமும் ஆறு குழந்தைங்க, ஏழு குழந்தைங்க, எந்த உதவி இல்லாமல் எல்லாம் நம்மளோட மொத்த தாய்மார்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. இது எல்லாமே நம்ம இணைந்து உறவை வந்தது இந்த சமுதாயத்தை ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்க்கணுங்க. இதுதான் இதோட புனிதமான ஒரு தோட்டம்.
மூத்த மகளிர் தலைவிகளுக்கு சிறப்பு செய்யப்பட்டு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. பினாங்கு கெடா முதல் மலாக்கா ஜொகூர் வரை திரளான மூத்த மகளிர் உறுப்பினர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றது அவர்களின் வலுவான ஒற்றுமையை நிரூபித்தது. மக்களுக்கான உதவி திட்டம் என்ற பெயரில் பஹாங் சுல்தான் அல் சுல்தான் அப்துல்லா சுல்தான் அமாட்சாவின் உருவத்தில் ஏ ஐ வீடியோ ஒன்று பரவி உள்ளது. அது மக்களை ஏமாற்றும் மோசடி வேலை என்பதால் கவனமாக இருக்குமாறு பஹாங் அரண்மனை எச்சரிக்கை விடுத்துள்ளது. டிக்டாக்கில் வைரலாகி வரும் அந்த போலி வீடியோவை பகிர வேண்டாம் என்றும் அதில் ஏதாவது லிங்க் இணைப்பு இருந்தால் அதை தட்ட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுபோன்ற சந்தேகத்திற்குரிய உள்ளடக்கங்களை பெற்றால் அதிகார தரப்பிடம் புகார் அளிக்குமாறும் அரண்மனை கேட்டுக்கொண்டது. பஹாங் சுல்தான் தனிப்பட்ட சமூக ஊடக கணக்குகள் எதனையும் வைத்திருக்கவில்லை. அவரின் உரைகளோ அறிக்கைகளோ எதுவாக இருந்தாலும் ஏழு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் பின் தொடர்பாளர்களை கொண்ட கசுல்தானான் பஹாங் என்ற அதிகாரப்பூர்வ Facebook பக்கத்தில் மட்டுமே வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
நேற்று சுபாங்ஜயா ஜலான் எஸ் எஸ் பதினான்கு ஒன்றில் உள்ள ஒரு உணவகத்தின் முன் வாகனத்தை நிறுத்த முயற்சிக்கும் போது வாகன ஓட்டுநர் தற்செயலாக எண்ணெயை மிதித்ததால் அந்த உணவகத்தின் மீது கார் மோதி விபத்துக்குள்ளானது. புரோத்தோன் எக்ஸ் பிப்டி கார் முன்னோக்கி வந்து வளாகத்தின் முன்புறம் இருந்த கண்ணாடி தடுப்புகளை மோதி உணவகத்திற்கு சேதம் ஏற்படுத்தியுள்ளதென்று சுபாங்ஜயா காவல்துறை தலைவர் வான் அஸ்லான் வான் மாமாட் கூறியுள்ளார். இச்சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என்றாலும் ஓட்டுநர் தனது வாக்குமூலத்தை காவல்துறையினரிடம் தானே வழங்க முன்வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டிருக்கும் இக்குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஓட்டுநருக்கு நான்காயிரம் ரிங்கெட் முதல் பத்தாயிரம் ரிங்கெட் வரை அபராதமும் பன்னிரண்டு மாதங்கள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் வாய்ப்பும் அதிகம் உள்ளது என்று வான் அஸ்லான் குறிப்பிட்டார்.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
ஹராப்பான் கூட்டணியுடனான ஒத்துழைப்பு எதிர்வரும் பதினாறாவது பொதுத் தேர்தலில் தேசிய முன்னணிக்கு வெற்றியை தேடித்தரும் என்பதோடு கடந்த பொதுத் தேர்தலில் வென்ற தொகுதிகளையும் தற்காத்துக் கொள்ள முடியும் என நம்புவதாக தேசிய முன்னணியின் தலைவர் அமார் ஜஹீத் அமிடி தெரிவித்தார். மக்கோத்தா மற்றும் அயர்குனிங் இடைத்தேர்தல்களின் முடிவுகளின் அடிப்படையில் இந்த கருத்தை கொண்டிருப்பதாக அவர் கூறினார். கடந்த பதினைந்தாவது பொதுத் தேர்தலில் மக்கோத்தா தொகுதியை ஐயாயிரத்து நூற்று அறுபத்தாறு வாக்குகள் பெரும்பான்மையில் வெற்றி பெற்ற தேசிய முன்னணி இடைத்தேர்தலின் போது இருபதாயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டு வாக்குகள் பெரும்பான்மையில் அத்தொகுதியை தற்காத்துக் கொண்டது. பதினைந்தாவது பொதுத் தேர்தலில் அயர்குனிங் தொகுதியை இரண்டாயிரத்து இருநூற்று பதிமூன்று பெரும்பான்மை வாக்குகளில் வெற்றி பெற்ற தேசிய முன்னணி அதன் பிறகு இடைத்தேர்தலில் அத்தொகுதியை ஐயாயிரத்து ஆறு வாக்குகள் பெரும்பான்மையில் தற்காத்துக் கொண்டது. ஹராப்பானுடனான ஒத்துழைப்பினால் தேசிய முன்னணிக்கான வாக்குகளும் அதிகரித்துள்ளது நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நேற்று கோபெங் அம்னோ பேராளர் கூட்டத்தை தொடக்கி வைத்து பேசியபோது அம்னோவின் தேசிய தலைவருமான ஜாஹிட் அமிடி தெரிவித்தார். நாம் தனித்து போட்டியிடுவதால் தலைகணம் அல்லது பெருமையை கொண்டிருக்க முடியாது. கூட்டணியில் இணைந்து செயல்பட்டால் தேசிய அரசியல் அரங்கிலும் நாம் செல்வாக்குடனும் மற்றும் ஆதிக்கத்துடன் செயல்பட முடியும் என்றும் அவர் கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
நேற்றிரவு மலாக்கா அலோர் காஜாவில் பதினைந்து மாத பெண் குழந்தை ஒன்று சித்திரவதையால் மரணமடைந்ததை தொடர்ந்து இருபத்தி நான்கு வயது தாயும் அவரது காதலனும் கைதாகியுள்ளனர். இரவு பதினொன்று மணியளவில் சுயநினைவற்ற நிலையில் அக்குழந்தையை அத்தாய் நெகிரி செம்பிலானில் உள்ள தம்பின் மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளார். பரிசோதித்ததில் அக்குழந்தையின் உடலில் காயத்தின் தழும்புகள் இருந்ததோடு கொண்டு வரும்போதே அக்குழந்தை இறந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனை போலீசுக்கு தகவல் கொடுக்க போலீசார் தாயையும் காதலனையும் கைது செய்துள்ளனர். விசாரணையில் தம்பினில் இருந்து தன் காதலனை பார்க்க புலா சுபாங்கிற்கு குழந்தையை அழைத்து சென்றதாகவும் பின்னர் இரவு பத்து மணி அளவில் குழந்தையை தூங்க வைத்து காதலனின் மேற்பார்வையில் விட்டுவிட்டு உணவு வாங்க வெளியே போனதாக கூறியுள்ளார் அப்பெண். தொடர்ந்து இரவு பத்து முப்பது மணியளவில் வீடு திரும்ப குழந்தையை எழுப்பிய போது அது சுயநினைவற்ற நிலையில் இருந்ததால் மருத்துவமனைக்கு அழைத்து வந்ததாக கூறியுள்ளார். இதனிடையே உடலில் ஏற்பட்ட காயங்களினால்தான் அக்குழந்தை இறந்திருப்பதாக மருத்துவர்கள் கூறியுள்ள நிலையில் உடல் சவப்பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து போலீஸ் தீவிர விசாரணை நடத்தி வருகிறது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள். இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
கடந்த சனிக்கிழமை முதல் அறுவர் கொண்ட குடும்பம் ஒன்று காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நிலையில் இன்று ஜித்ரா சுங்காய் கொரோக் ஆற்றில் மூழ்கிய காரில் இருந்து அவர்கள் ஆறு பேரின் உடல்களும் மீட்கப்பட்டன. இறந்தவர்களில் தாய், தந்தை மற்றும் நான்கு பிள்ளைகளும் அடங்குவர். கடந்த வெள்ளிக்கிழமை தாமான் ஆமானில் உள்ள தன்னுடைய வீட்டில் தங்கிவிட்டு வீடு திரும்பிய தனது அண்ணன் மற்றும் அவரது குடும்பத்தினரிடம் இருந்து எவ்வித தகவல்களும் கிடைக்கப்பெறாததால் பாதிக்கப்பட்ட நபரின் தங்கை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனிடையே தகவல் அறிந்தவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்த கிடா தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் ஆற்றின் அடிப்பகுதியில் இருந்து வாகனம் மற்றும் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்டெடுத்துள்ளனர். இந்த துயர சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு வயது நிரம்பிய முகமது அசீம் எசாட் இஷா, முப்பத்தோரு வயது மதிக்கத்தக்க அவரது மனைவி நூருல் ஹிடாயா கலிஜா ரஸ்மான் எஃபெண்டி மற்றும் ஆறு மாதங்கள் முதல் ஒன்பது வயது வரையிலான அவர்களது நான்கு குழந்தைகளும் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேல் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு.
தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.